ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். இன்னைக்கு வந்து மார்க்கெட் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டு நம்ம கொடுத்துருந்த லெவல் மார்க்கெட் வந்து எப்படி நீங்கள் என்ட்ரி எடுத்தீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நாளைக்கு வந்து நிஃப்டியோட எக்ஸ்பிரி இருக்குது. ஸோ எக்ஸ்பிரியில் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து நம்மளோட லெவல் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு ஆத்தரைஸ்டு செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். இதில் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் தயவுசெய்து நீங்கள் வந்து ஒரு அட்வைஸ் எடுத்துக்காதீங்க. நீங்கள் மார்க்கெட் ஓனாக அனலைஸ் பண்ண கற்றுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு நல்ல ஒரு மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு முடிவெடுங்க. ஓகே, ஸோ இப்போ நாளைக்கு என்ன லெவல் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து நம்ம கொடுத்துருந்த பை லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 111 ரூபா அப்படிங்கிறது நம்மளோட buy level. Okay, so buy லெவலுக்கு மேலே ஃபஸ்ட்டு கேண்டில் வந்து நமக்கு வந்து க்ளோஸ் கொடுத்துருந்தாலும் red colour candle first 5 minute candle கீழே க்ளோஸ் கொடுத்துருந்தாலும் நெக்ஸ்ட்டு கேண்டில் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரீவியஸ் க்ளோசிங் இருக்குது. ஸோ ப்ரீவியஸ் க்ளோசிங் வந்து 127 ரூபா. 127 ரூபாய்க்கு மேலே ஓப்பனுக்கு மேலே. ஓகேவா? ஸோ ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ரெண்டு லெவலையும் தாண்டி நமக்கு வந்து க்ளோஸ் கொடுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய இந்த கால் ஆப்ஷன் 24,800 அப்படிங்கிற கால் ப்ரீமியம் காலையில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பை லெவல் வந்து 111 ரூபா. ஸோ 111 ரூபாய்க்கு மேலே காலோட க்ளோசிங் இருக்குது. எக்ஸாக்டாக மேலே இருக்கக்கூடிய லெவல் வந்து நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் 169 ரூபா அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஸோ அங்கேருந்து கீழே வந்து நமக்கு வந்து மார்க்கெட் இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா புட் ஆப்ஷன் வந்து அதுக்கு கீழே இருக்கக்கூடிய லெவலில் நிற்கணும். ஸோ புட்டு எங்கே நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஸோ இது புட்டோட சார்ட்டு ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கோம். கரெக்டாக பாருங்கள், இது வந்து அந்த ரெசிஸ்டன்ஸுக்கு மேலே போயிட்டு ஆனால் வந்து கீழே புட் ஆப்ஷன் இந்தோடைய லெவலை வந்து டச் பண்ணலை. ஓகே, நல்லா பாருங்கள், கீழே இருக்கக்கூடிய சப்போர்ட் லெவலை டச் பண்ணலை. அப்போ சப்போர்ட் லெவலுக்கு கீழே நமக்கு வந்து புட்டு வந்து கன்ஃபர்மேஷன் ஆனால் மட்டும்தான் இந்த கால் வந்து ரெசிஸ்டன்ஸுக்கு மேலே வந்து நமக்கு சஸ்டெயின் ஆகும்போது நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணி காலை நம்ம பை பண்ணலாம். ஓகேவா? ஸோ கால் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து ரெசிஸ்டன்ஸை கட் பண்ணாலும் புட் ஆப்ஷன் வந்து கீழே இருக்கக்கூடிய சப்போர்ட்டை கட் பண்ணலை. ஸோ கட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து இது கன்ஃபர்மேஷன் ஆகி நம்ம வந்து கண்டினியூ வந்து கால் வந்து பையில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேவா? ஆனால் இங்கே வந்து சப்போர்ட்டை டச் பண்ணவும் இல்லை, சப்போர்ட்டுக்கு கீழே வரவும் இல்லை. அப்போ புட் ஆப்ஷன் வந்து கீழே இறங்குற பட்சத்தில் தான் கால் வந்து மேலே கண்டினியூ வந்து அப்படி மேலே ட்ராவல் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து அதுக்கப்புறம் மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா கால் வந்து அதுக்கப்புறம் இதாகிடுச்சு. ஸோ இண்டெக்ஸ் வந்து ஒரு லெவலுக்கு மேலே போனதுக்கப்புறம் அங்கேருந்து இதாகிட்டு, ஸோ ரெண்டுமே வந்து இந்த கால் அண்ட் புட் ரெண்டுமே வந்து சிக்ஸாக் பேட்டர்னில் இன்றைக்கி ஃபுல்லாக ட்ரேடர் முடிஞ்சிருக்கு. ஓகே, ஸோ இன்றைக்கியோட க்ளோசிங் ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 24,800 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸில் தான் கண்டினியூ இன்றைக்கி க்ளோசிங் நடந்திருக்கு. ஓகே, ஸோ இப்போ நாளைக்கான லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துடலாம். ஓகே, ஸோ நாளைக்கான பை லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 78 ரூபா அப்படிங்கிறது நம்மளோட பை லெவல். ஓகே, ஸோ 78 அப்படிங்கிறது பை லெவல். மேலே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் மேலே இருக்கும். ஸோ அந்த ரெண்டு ரெசிஸ்டன்ஸோட லெவல் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து 141 ரூபா, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து 222 ரூபா, கீழே சப்போர்ட் லைன் வந்து பார்த்திங்கன்னா 41 ரூபா, அப்புறம் வந்து 23 ரூபா. ஓகே, இப்போ நமக்கு வந்து கால் ஆர் புட்டு இந்த ரெண்டுமே மேலே போகும்போது கீழே இருக்கக்கூடிய லைன் மேலே இருக்கக்கூடிய எல்லாமே நமக்கு வந்து சப்போர்ட்டாகவோ ரெசிஸ்டன்ஸாகவோ நமக்கு ஆக்ட் ஆகும். கால் இப்போ நமக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம வந்து புட்டு மேலே போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. புட் ஆப்ஷன் வந்து நம்ம பை லெவலுக்கு மேலே 83 ரூபாய்க்கு மேலே நமக்கு, சாரி 78 ரூபா அப்படிங்கிறது இதோட பை லெவல். ஸோ இப்போ 78 ரூபாய்க்கு மேலே புட் ஆப்ஷன் நமக்கு மேலே போகுது அப்படின்னா, ஸோ புட்டு தான் வந்து இப்போ நமக்கு இருக்குது இல்லையா? ஸோ புட் ஆப்ஷன் மேலே போகுது அப்படின்னா இப்போ கால் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கீழே வரும். ஸோ கீழே வரும்போது கால் ஆப்ஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய 41 ரூபா 23 ரூபா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ரிவர்சல் லெவல். ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் வந்து ஆல்ரெடி வேறு ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் வச்சு ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதையும் இந்த லைன் எல்லாமே நீங்கள் வந்து கம்பைன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு என்ட்ரி எடுக்கலை உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும், டபுள் கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு தவறான இடத்துல என்ட்ரி எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அதையும் வந்து இது வந்து உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி லெவல், அதாவது 222 ரூபா, இப்போ 141 ரூபா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். மார்க்கெட் எந்த ஆப்ஷன் மேலே போகுதோ அதுக்கு வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து கீழே வந்து நமக்கு வந்து ட்ராவல் ஆகும் இல்லையா? அப்போ கீழே இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து 41 ரூபா 23 ரூபா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய. ஓகே, அப்போ சப்போர்ட்டாக இருக்கும்போது இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு ஆப்ஷன் மேலே இப்போ கால் மேலே நிற்கிது, புட்டு கீழே இருக்குது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய புட்டு வந்து 23 ரூபாவில் சப்போர்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து ஃபர்தராக புட்டு வந்து கீழே 23 ரூபாய்க்கு கீழே நமக்கு க்ளோஸ் வைக்குதா அப்படின்னு பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காலை பை பண்ணலாம். ஸோ அது வந்து ஒரு ஆப்போசிட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம். ஒருவேளை இன்கேஸ் புட் ஆப்ஷன் மேலே போனாலும் காலுக்கு வந்து கீழே வரும்போது காலோட லெவல் வந்து அந்த 41 23 அப்படிங்கிறது காலுக்கான சப்போர்ட்டாக இருக்கும், புட்டுக்கான ரெசிஸ்டன்ஸாக இது இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த லைன் எல்லாமே வந்து சப்போர்ட்டாகவும் ரெசிஸ்டன்ஸாகவும் ஒரு ஆப்ஷனுடைய ப்ரீமியம் நம்ம வந்து 24,800 அப்படிங்கிற ப்ரீமியம் வச்சு நம்ம வந்து ட்ரேட், அதாவது ப்ரீவியஸோட இண்டெக்ஸோட ப்ரீவியஸ் க்ளோசிங். ஓகேவா? ஸோ அதை வச்சுட்டு தான் நம்ம வந்து இந்த லெவலில் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இந்த லெவல் பாருங்கள், இந்த லெவல் வந்து நீங்கள் வந்து அதான் சொன்னேன் இல்லையா, ஆல்ரெடி எந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுறவங்களா இருந்தாலும் ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி தான் நீங்கள் ட்ரேட் பண்ணுவீங்க. அதையும் இதையும் நீங்கள் கம்பைன் பண்ணிட்டு பார்த்துட்டு டபுள் கன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வாய்ப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதான் வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் சொல்ல வந்து எப்போதும் போல் நம்ம கேட்குற விஷயம், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதில் ஏதாவது ஒரு நல்ல ஒரு பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள், எல்லாருமே வந்து தயவுசெய்து உங்களுடைய லைக் அப்படிங்கிறத கூச்சப்படாமல் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களுடைய கருத்து அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கான கண்டிப்பாக அதுக்கான பதில் நம்ம கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம இந்த லெவல், இந்த ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் லெவல் எல்லாமே வந்து எப்படி கால்குலேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் கிளாஸ் அப்படின்னு ஒரு கிளாஸ் ரன் பண்ணிகிட்ருக்கோம். விருப்பம் உள்ளவங்க வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து நமக்கு டிஸ்கிரிப்ஷனில் சாரி கமெண்ட் செக்ஷனில் நான் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை பின் பண்ணிடுறேன். அதுக்கு நீங்கள் வந்து கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து ஃபர்தர் டீட்டெயில்ஸ், இந்த நம்மளோட கிளாஸ் பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அது உங்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நம்மளோட கிளாஸை வந்து ஜாயின் பண்ணலாம். ஓகே, ஸோ கிளாஸ் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உடனே வந்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் உங்களுக்கு வந்து அந்த நாலேஜஸ் வரும். ஓகேவா? Okay friends, thank you.